அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கோடியக்கரையில் பல்லாயிரக்கணக்கில் குவிந்துள்ள வெளிநாட்டு பறவைகளை பற்றி பார்க்கலாம் வாங்க. நம்ம நாகை மாவட்டத்தில் வேதாரண்யத்தை அடுத்த கோடியக்கரை பறவைகள் சரணாலயம் இருக்குது. உங்கள் எல்லோருக்குமே தெரியும். பறவைகள் பலவிதம், அவை ஒவ்வொன்றும் ஒரு விதம். நம்ம கோடை காலத்தில் வெயிலோட தாக்கத்தை போக்குறதுக்காக, வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது ஊட்டி, கொடைக்கானல் போன்ற இடத்துக்கு போகிற மாதிரி இங்கே பல வகையான பறவைகள் என்ன பண்ணுதுன்னா, குளிரோட தாக்கத்திலிருந்து விடுபடுறதுக்கு நம்ம கோடியக்கரைக்கு வந்திருக்குது. குழந்தைகளெல்லாம் இந்த மாதிரியான பறவைகள், இயற்கை காட்சிகள், அருவி, நீர்வீழ்ச்சிகள் இப்படிப்பட்ட இடங்களுக்கு கூட்டிகிட்டு போகணும். அப்போ தான் ஹாப்பியாக இருப்பாங்க, மனசும் லேசாகும், பிரைன் பவர் நல்லாயிருக்கும். அவங்க ஹாப்பியாக இருந்தால் நமக்கு என்ன, அதை விட என்ன வேணும்? பறவைகளின் நுழைவாயில் என்று அழைக்கப்படும் கோடியக்கரை பறவைகள் சரணாலயத்திற்கு ஆண்டுதோறும் வடகிழக்கு பருவமழை காரணமாக அக்டோபரிலிருந்து மார்ச் வரைக்கும் Russia, Iran, Iraq, Ilangai, Siberia போன்ற வெளிநாடுகளிலிருந்து பறவைகள் வரும். எதுக்காக அக்டோபர் டு மார்ச் வரைக்கும் வருதுன்னா, அந்த நாடுகளில் அப்போதுதான் குளிரோட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குமா. அதனால தான் அந்த பறவைகள் எல்லாம் குளிரை போக்கிக்கிறதுக்கு வருது. 290க்கும் மேற்பட்ட வகை பறவைகள் வருதுன்னு சொல்கிறாங்க. தற்போது வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து கோடியக்கரை பகுதியில் கனமழை பெய்து மழைநீர் அங்கங்கே அதிகமாக தேங்கியிருக்கு. அந்த பறவைகளுக்கெல்லாம் ரொம்ப ஜாலியாக இருக்குது. இப்போ இந்த பறவைகள் எல்லாம் என்ன பண்ணுதுன்னா, ரொம்ப சந்தோஷமாக பறந்துக்கிட்டு அங்கே இருக்க புழு பூச்சிகளெல்லாம் பிடிச்சி சாப்பிட்டுக்கிட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இந்த பறவையெல்லாம் பார்க்கும்போது எனக்கே மனசு லேசாக இருக்குதுங்க. நானே சிறகடிச்சு பறக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. சரி, ஓகே, என்னென்ன வகையான பறவைகள் வந்திருக்குன்னு பார்ப்போமா? செங்கால் நாரை, கூழைக்கிடா, பூநாரை, கடல் காகம், கடல் ஆலா, உள்ளான் வகைகள், வரித்தலை வாத்து. வாவ், பேரே சூப்பராக இருக்கு பாருங்க. நம்ம வாத்து தான் பார்த்துருக்கோம், இது என்னன்னா வரித்தலை வாத்தான். இந்த மாதிரியான பறவைகள் எல்லாம் கொஞ்சம் நஞ்சம் வரலங்க, ஆயிரக்கணக்கில் வந்திருக்கு. வந்திருக்குன்னு சொல்கிறத விட வந்து குவிஞ்சிருக்குன்னு சொல்லணும். நான் என் பசங்களை, என் மையத்து பசங்களை எல்லாத்தையும் கோடியக்கரைக்கு கூட்டிகிட்டு போயிருக்கேன். பட் ஆனால் இந்த மாதிரியான சீசனில் கூட்டிகிட்டு போகல. நான் இப்போ ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். ஒரு நாளைக்கு பிளான் பண்ணி என் பசங்களை கூட்டிகிட்டு போகணும். பசங்க பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொருவரும் உங்கள் வீட்டு பசங்களை கூட்டிகிட்டு போங்க, அவங்களும் ஹாப்பியாக இருக்கட்டும்.
இப்போ அடிக்கடி பெய்த பருவமழைனால மழைநீர் தேங்கியிருக்கு. பறவைகள் வாழ்கிறதுக்கு ஏற்ற சூழல் நிலவுதுல, அதனால இந்த ஆண்டு வழக்கத்தை விட அதிகமான பறவை வந்திருக்கு. பறவைகள் வாழ்வதற்கு ஏற்ற சூழல் நிலவுறதுனால பறவைகள் மிகவும் மகிழ்ச்சியாகவும் கூட்டமாகவும் வந்து அமர்ந்துள்ளதையும் பறவைகள் சிறகடித்து பறப்பதையும் பார்ப்பதற்கே மிகவும் அழகாக ரம்யமாக இருக்குங்க. பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு எனக்கு. இதை விட்டு வர்றதுக்கே எனக்கு மனசே வரல. சரி, ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வெளிநாட்டு பறவைகள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன்னா பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது பாருங்கள். இந்த வெளிநாட்டு பறவைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, லைக் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணிவிட்டு, ஷேர் பண்ணுங்கள். Thank you.